இதே மாதிரி உண்மையிலேயே உங்க அத்தை உன்னை நல்லா பாத்துக்கிறாங்களா? பிரச்சனை ஒண்ணும் இல்லையே?
அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல அண்ணி, உண்மையிலே அவங்க என்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க. சரிங்க நீ பாப்பாவுக்கு தீபாவளிக்கு எத்தனை நாள் லீவ் கொடுக்குறாங்க?
மூணு நாள் லீவ் விடுவாங்கன்னு நினைக்கிறேன். திங்கக்கிழமை தீபாவளி, சனி ஞாயிறு ரெண்டு நாள் சேர்த்து மூணு நாள் லீவ் விடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்தாம்மா டீ. அம்மாடி உனக்கு டீ?
இல்ல அத்தை, நான் இப்பதான் சாப்பிட்டேன், எனக்கு வேணாம். அத்தை நீங்க டீ குடிக்கலையா?
இல்லைம்மா, நான் ஒரு நாலு பாத்திரம் நான் கிடக்கு, அதை விளக்கிட்டு வந்து அப்புறம் டீ போட்டு குடிச்சுக்குவேன்.
சரி சரி.
அம்மா
என்னம்மா?
ஒண்ணும் இல்லம்மா, இது உங்களுக்கு தலை தீபாவளி, பிறந்த வீட்டு சார்பில் முறைப்படி கூப்பிடணும்லம்மா. அதான் சரி நான் வந்து வார்த்தை உங்களை பார்த்து சொல்லிட்டு போலான்னு வந்தேம்மா. வீட்டுல பெரியவங்க இருந்தா அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க, அதான் அத்தை மாமா இல்லையே. அதான் சரி நானும் அவங்க அண்ணனும் வரலான் இருந்தோம். அவருக்கு ஒரு அவசர வேலைன்றனால அவர் கிளம்பிட்டாரு. அவருக்கு இன்னும் ரெண்டு நாள் தாம்மா வேலை, அதுக்கப்புறம் தீபாவளிக்கு லீவ் விட்டுருவாங்க. அதான் அவர் வேலை கிளம்பிட்டாருமா. சரி நீ அத்தைய பார்த்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துருன்னு சொல்லி என்னைய அனுப்பிச்சு வச்சாருமா. நான் மட்டும் வந்து சொல்றேன், நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்கம்மா.
நீ என்னம்மா இப்படி பேசுற? இதுல தப்பா நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு? தீபாவளிக்கு வேலை கிடைக்கிறதே பெரிய வாடு இந்த மழை காலத்துல. இதுல ஒருத்த வந்து கூப்பிட்டா பத்தலையா? அதெல்லாம் நான் ஒன்றும் நினைக்க மாட்டேம்மா. சரிம்மா, நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, ஒரு நாலு பாத்திரம் கிடக்கு, நான் விலகிட்டு வந்துடுறேன்ப்பா.
இதே மாதிரி உங்க அத்தை எப்பவுமே உங்ககிட்ட இப்படி பாசமாவே நடந்துக்குவாங்களா?
அண்ணி உண்மையை சொல்லணும்னா நான் பிறந்ததுல இருந்தே எங்க அம்மா அப்பாவை நான் பார்த்ததே இல்லை அண்ணி. சின்ன வயசுல இருந்தே தாய் பாசம்னா எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது அண்ணி. அப்படித்தான் நான் வளர்ந்தேன். ஆனா எங்க அண்ணன் உங்களை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் தாய் பாசம்னா இப்படித்தான் இருக்கணும்னு நான் உங்ககிட்ட தான் நீ பார்த்தேன். எனக்கு நீங்க உறவுக்கு வேணா அண்ணியா இருக்கலாம் அண்ணி, ஆனா உண்மையிலே எனக்கு நீங்க இன்னொரு அம்மா அண்ணி. அண்ணி உங்ககிட்ட பார்த்த அதே தாய் பாசத்தை இப்ப நான் எங்க அத்தையிட்ட பாக்குறேன் அண்ணி. எனக்கு அதை எப்படி சொல்றதுன்னு கூட தெரியல. அவ்வளோ எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ணி. ஏன்னா ரொம்ப அன்பான கணவன், பெத்த பிள்ளைய பாத்துக்கிற மாதிரி ரொம்ப பாசமாவும் அக்கறையாவும் பாத்துக்கிற மாமனார் மாமியார் இருக்காங்க அண்ணி. இதை விட வேற என்ன அண்ணி எனக்கு வேணும்? நான் இங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாவும் நிம்மதியாவும் இருக்கிறேன் அண்ணி. நான் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான் அண்ணி.